கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் உபாகமம் 8:5. ஒருவன் உன் புத்திரனை சிட்சிக்கிறது போல தேவனாகிய கர்த்தர் உன்னை சிட்சிக்கிறார் என்று நீ உன் இருதயத்தில் அறிந்து கொள்வாயாக. அல்லேலூயா. இங்கே இஸ்ரவேல் ஜனங்களுக்கு மோசே சொல்லுகிற ஒரு ஆலோசனை, தகப்பன் தன் பிள்ளையை சிட்சிக்கிறது போல சொல்லி மேற்கோள் காட்டுறாரு. பிள்ளைகள் தவறு செய்யும்போது தகப்பன் பிள்ளையை சிட்சித்து நல்வழியில் நடத்துகிறார். ஏனென்றால் இன்றைக்கி தாறுமாறான வழிகள், பிள்ளைகள் கெட்டு போகக்கூடாது சொல்லி பிள்ளைகள் மேலே அன்பு செலுத்துகிற தகப்பன் தாய்மார் சிட்சித்து அவங்கள நல்வழிப்படுத்த. அதுபோல தான் இங்கே பார்க்குறோம். ஆண்டவர் யாரிடத்தில் அன்பு கூறுறாரோ அவர்களை சிட்சிக்கிறாராம். எபிரேய எழுத்தாளன் சொல்றாரு. எபிரேயரில் வாசிக்கிறோம் 12:6, கர்த்தர் எவனிடத்தில் அன்பு கூறுகிறாரோ அவனை அவர் சிட்சித்து தாம் சேர்த்து கொள்கிற எந்த மகனை தண்டிக்கிறார் என்று பிள்ளைகளுக்கு சொல்லுகிறது போல உங்களுக்கு சொல்லி இருக்கிற புத்திமதியை மறந்தீர்கள். இங்கே தேவன் நம்மிடத்தில் அன்பு கூறுகிற பிள்ளைகளை சிட்சிக்கிறார். ஏனென்றால் சிட்சை இந்த எப்படி சொல்லலாம்னா, ஒரு பொண்ணு அக்கினியினால் சோதிக்கப்பட்டு அழுக்கெல்லாம் நீக்கப்பட்டு பிரகாசமாகி நல்ல நகை செய்கிறது போல நம்முடைய விசுவாசம் கூட சிட்சிக்கப்பட்டு இன்னும் விசுவாசத்தில் பலப்படுவதற்கு, பக்தி வாழ்க்கையில் பலப்படுவதற்கு, பரிசுத்தத்தில் பலப்படுவதற்கு கர்த்தர் நம்மை சிட்சிக்கிறார். ஏனென்றால் அவர் யாரை சிட்சிக்கிறார்னா அவரிடத்தில் அன்பு கூறுகிற மக்களை தான் அவர் சிட்சிக்கிறார். ஆகவே இந்த சிட்சி நம்ம அற்பமாக எண்ணக்கூடாது. சிட்சியை ஏற்றுக்கொண்டு ஆண்டவருடைய வருகைக்கு நாம் ஆயத்தப்படுவதற்கு ஏதுவாக பரிசுத்தத்தின் மேல் பரிசுத்தம் அடைந்து விசுவாசத்தின் மேலே விசுவாசம் பெற்று பக்தி வாழ்க்கையில முன்னேறி செல்வதற்கு சிட்சி நாம் ஏற்றுக்கொள்வோம். ஆண்டவர் நம்மிடத்தில் அன்பு கூறுகிறபடியால் நம்மை சிட்சிக்கிறார். அவர் அன்பு கூறலைன்னா சிட்சிக்க மாட்டார். அன்பு கூறுகிறபடியெல்லாம் சிட்சித்து நல்வழிப்படுத்துகிற தேவனாயிருக்கிறார். அவர் கொல்லுகிறவர் அல்ல, அவர் அழிக்கிறவர் அல்ல, காப்பாற்றுகிற தேவன் என்பதை மறந்து போகக்கூடாது. ஆகவே அவருடைய சிட்சிக்கு நம்மை ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் நம்மை பலப்படுத்துவார். செபிக்கலாம். நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த நல்ல கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றியப்பா. உம்மிடத்தில் அன்பு கூறுகிற பிள்ளைகளை நீங்கள் சிட்சித்து நடத்துகிறீங்கன்னு சொல்லி பார்த்தோம். தகப்பன் தன் பிள்ளையை சிட்சிக்கிறது போல சிட்சிக்கிறீங்கப்பா. ஆகவே அந்த சிட்சி நாங்கள் அற்பமாக எண்ணாதபடிக்கு நன்மைக்கு ஏதுவாய் என்று சொல்லி ஏற்றுக்கொண்டு ஒவ்வொரு நாளும் உம்முடைய அடிச்சூட்டில் வாழ உதவிச்சு இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவில் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.